சூப்பர் சாட்டை கேட்கவே இல்லை யார்கிட்டுமே நேற்று. இன்னைக்கு வந்து இன்னைக்கு வருவாரா தெரியல. அவர் நேத்தே வரல, இன்னைக்கு எங்கே வரப்போறாரு பார்ப்போம். நான் தான் சொன்னேன்ல நேத்தே, வந்தா பார்த்துக்கலாம்னு சொன்னா இல்லையா? Hi Peter bro. அப்பாவை கம்நாட்டு எல்எக்ஸ் விஎக்ஸ்ல பார்த்தேன். அப்படியே பீட்டர்னா டைம் அவுட் கொடுங்க, ஏகேஆர் டைம் அவுட் கொடுங்க. சுத்துவார், எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பாரு. ஹாய் தலைவரே.
யூஎஸ்எட் மெட்ராஸ் பாரதியார் மீச பூச்சி வந்து உட்காந்துது.
சுத்தமாக சின்னதாக இருக்குல்ல, கம்மி ஆயிடுச்சுல லைவ். இது இது டச்சிங் ரீடச் அதான் அப்படின்னு ஒரு இது இருக்காட்டுக்கு, அப்படின்னு ஒன்று இருக்காட்டுக்கு சங்கரன் ப்ரோ, எனக்கே தெரில.
நிஜமாவே பூச்சி தான்.
முரளிக்குமார் வணக்கம். அவர் எங்கேயாவது சுத்திக்கிட்டு இருப்பாரு, பாப்போம் இன்னைக்கு வராரான்ட்டு. ஹாய் மெட்ராஸ் மேன். நீங்க எதுக்காக அங்க போனீங்க சங்கர் ப்ரோ? எங்க நாகராஜ்? ஹாய் பீட்டர் ப்ரோ வணக்கம். எங்க? நாங்க பெரம்பலூர் முரளிக்குமார். டைம் அவுட் கொடுத்தாச்சு பீட்டர்ண்ணா. அப்பா எல்லோரும் கூடவும் கொலாபரேஷன் வீடியோ போடுறாரு. அப்படிங்களா? பாருங்க, என் வீடியோவிலே எடுத்து கொலாபரேஷன் வீடியோ போட்டு வச்சிருக்காரு. எங்க போன நாகராஜ்? இப்போ இருக்கிறதும் அங்கதான் இருக்குது. பீட்டர் ப்ரோ ஸ்பெஷல். பீட்டர் நான் சாப்பிட்டீங்களா? சொல்லவே இல்லை, சாப்பிட்டீங்களான்னு கேட்டேன். சங்கரன் ப்ரோ என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் வீட்டில்? அது லீகல், நீங்கள் எதுவும் கேட்க முடியாது. மெட்ராஸ் மேன் ஸ்பெஷல்.
முட்டை தோசை குருமாவா? ஓகே ஓகே. உங்கள் வீட்டில் மூட்டை தோசையா? முட்டைக்கு மூட்டைன்னு போட்டிருக்கீங்க. மூட்டை தோசை குருமான்னு போட்டிருக்கீங்க.
மூட்டை
சங்கரன் ப்ரோ ஏன் இப்படி?
முட்டை பூச்சி தோசையாம்மா?
முட்டை தோசை குருமா,
மூட்டை பூச்சி தோசை போட்டுமா?
மூட்டை தோசை குருமா. ஸ்பெஷல் ஒன்றும் இல்லை. இப்போ தான் துபாய் ஏர்போர்ட்டில் இருந்து ஹோட்டல் வந்தேன். ஓ அப்படிங்களா பீட்டர் அண்ணா? ஓகே. இன்றைக்கே உஷு உஷுன்னு காற்றடிக்குது. ஆமாம் சங்கரன் ப்ரோ, காற்று நிறையா தான் அடிக்குது. எங்களுக்கே குளிருது, குளிருது இன்னைக்கு. காற்று உசு உசுன்னு தான் அடிச்சிட்டு இருக்கு. இன்னும் சாப்பிடல ரேவதி, இன்னும் சாப்பிடலையே பீட்டர் அண்ணா? அச்சோ, மூட்டையில் இருந்து அரிசி எடுத்து அரைச்சி அதில் சுட்ட தோசை அப்படியே மாற்றிட்டீங்க பார்த்தீங்களா சங்கரன் ப்ரோ? அப்படியே மாற்றிட்டீங்க. முட்டைங்கிறத மூட்டைன்னு மாற்றிட்டீங்க. அதை மூட்டைன்னு தப்பாக போட்டதுக்கு அது ஒரு விளக்கம் சொன்னீங்க பாருங்க. சூப்பரோ சூப்பர். ஸ்பெல்லிங் மிஸ்டேக் போட்டது, அதுக்கு வேற ஒரு அர்த்தம் சொன்னீங்க பாருங்க. சூப்பரோ சூப்பர். அப்படிங்களா?